என்னுடைய உஸ்தாத் ஹதரத் மௌலானா டாக்டர் அப்துல் ரஸாக் தாமத் பரக்காத்துஹும் அவர்கள் சொன்னாங்க, தந்த கண்ணால கண்ட காட்சி சொன்னாங்க. ஒரு ஒரு சிலருடைய கண்ணுல விஷம் இருக்குது. முற்காலத்து முதியவர்கள் என்ன செய்வாங்க, இந்த மரங்கள் எல்லாம் சில இடத்துல மறைச்சு வைப்பாங்க, காய்கள் எல்லாம் மாதுளம் பழமும் இதுவும் எல்லாம் இருந்தா என்ன யாரும் பார்த்துட்டா அது கீழே விழுந்துரும். அவன் சொன்னாங்க, என்ன கண்ணால கண்டதுதான், ஒருவர் ஒரு ஆடை பார்த்து ஏங்கினார், அந்த ஆடு அப்படி செத்து போச்சு. அதை அறுத்து பார்த்தா துண்டு துண்டாக அதனுடைய அந்த உள்ளத்தை வெட்டினது மாதிரி இருந்துச்சான். இது ஹதீஸ்லயே வந்திருக்குது, புகாரி ஷரீஃபுடைய ரிவாயத்துல வருது, அல் ஐனு ஹக்குன், கந்திஷ்டி உண்மை. இது சஹியான ரிவாயத். சஹி முஸ்லிம்ல வந்திருக்குது. இந்த கந்திஷ்டி ஏற்பட்டா என்ன செய்யணும்? முவத்தா இமாம் மாலிக்குடைய கிரந்தத்துல இந்த கந்திஷ்டியை பற்றி சொல்லும் பொழுது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. சொல்றாங்க, ரெண்டு பத்ர் சஹாபாக்கள், ரெண்டு பத்ர் சஹாபாக்கள், பத்ரிகள், பத்ர்ல பங்கு பெற்றவர்கள், ஒருவர் மற்றவரை பார்த்து ஷா மாப்பிள்ளை போல இருக்கிறீங்களே, இதோட நிப்பாட்டிக்கிட்டார். அவருடைய ஏக்கம், அவருடைய வார்த்தை, இது அல்லாஹ் ரசூலை பத்தி ஒன்றுமே வர இல்லை. என்ன நினைச்சு யாரு யாருக்கு இந்த வார்த்தையை சொன்னாரோ அவர் மயங்கி நடுங்கி கீழே விழுந்துட்டார். இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதியாக எத்தி வைக்கப்பட்டது. இவருடைய இந்த வார்த்தை பொலிவினாலதான் இவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியாக தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த சஹாபி அழைச்சு, ஒரு விஷயத்தை சும்மா பேசக்கூடாது, தெரியாம இந்த பாருங்களா அவர் தான் இவர் தான் இந்த கண்டு நின்றதெல்லாம் பேச போனோம் என்று சொன்னா அது ஃபித்னாக்கு வழிவகுக்கும். அப்ப இது கந்திஷ்டி என்று ஒருவர் மீது சும்மா போயிட்டு சொல்லிட்டா அது ஃபித்னாக்கு வழிவகுத்துரும். நான் என்னத்தை உங்களை பாக்குறதுக்கு என்ன இருக்குது என்று அதே ஒரு சண்டைக்கு காரணமாக அமைஞ்சிடும். உறுதியாக தெரியும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் இருக்கிறார் என்று சொன்னா இந்த நான் சொல்லக்கூடிய அடுத்த ஹதீஸ் முஸ்லிம்ல வரக்கூடியது அதை அமலுக்கு கொண்டு வரலாம். அது என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முவத்தாவுடைய அந்த ரிவாயத்தில் வந்த ஹதீஸின் பிரகாரம் அந்த பத்ர் சஹாபிக்கு என்ன சொன்னார்கள்? நீங்க இங்க வாங்க, இந்த மனிதரை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை நீங்க பாவிச்சீங்களா? ஆம் யா ரசூலுல்லாஹ். அப்ப உங்களுக்கு இந்த மனிதர் அழகாக நல்ல ஆடை அணிஞ்சு நல்ல அழகாக மாப்பிள்ளை போல இருக்கிறாருண்டா மாஷா அல்லாஹ்ன்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்ல இல்லாம போச்சா? நீங்க இந்த வார்த்தையை சொல்லியிருந்தா இந்த கந்திஷ்டில இருந்து இந்த குழந்தை, இந்த மனிதர், இந்த நபர் பாதுகாக்கப்பட்டிருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குது? எங்களோட பார்வையும் எப்படி இருக்கணும்? சில பேர் அதிகமான மக்கள் தாய்மார்களுடைய பார்வையை தான் பிள்ளைகளுக்கு கந்திஷ்டியாக மாறுறது. அதை நல்ல உடுப்பாட்டி அலங்கரிச்சு கொண்டு பாப்பா நீ இப்படி இருக்கிறியே அப்படி இருக்கிறேன் ஏங்க கொல இந்த தாயிட கண்ணே அதுக்கு போறது. அதுக்கு ஒரு நல்ல வார்த்தை பாவிக்கிறது இல்ல, அதுக்குள்ள ஒரு துவாவை ஓதுறது இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரர்களான ஹசன் ஹுசைன் இருவருக்கும் உஈதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம என்ற இந்த துவாவை தனக்கு ஓதிக் கொள்வதாக இருந்தால் அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம என்ற இந்த துவாவை தனக்கு ஓதிக்கொள்வது. இது என்ன நேரம் போகுது, எவ்வளவு செகண்ட் போகுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானி வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம. இது ஒரு ஆறு ஏழு செகண்ட் தான் போகுது. இந்த ஆறு செகண்ட் துவாவை பாடமாக்குறது பல மணி நேரம் போகக்கூடியதும் அல்ல. தாய்மார்கள் பெற்றோர்கள் பாடமாக்க இருக்க வேண்டியதுதான். அப்பதான் எங்கட வழக்கம் வணக்கமாக மாறும். எங்கட வழக்கத்துல பிள்ளைய பார்த்து ஏங்குறது, இந்தும் ஏங்குவார், பௌத்தரும் ஏங்குவார், கிறிஸ்தவரும் ஏங்குவார், முஸ்லிமும் ஏங்குறாரு, அவரும் ரசிக்கிறாரு. ஆனா இவருடைய ரசிப்புக்கும் அவருடைய ரசிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. இவர் அல்லாஹ்வின் பக்கம் தான் திருப்புவார். அல்லாஹ் நீதான் இதை கொடுத்தாய், அல்லாஹ் பாரக்கல்லா, அல்லாஹ் பரக்க செய்யட்டும். மணவாளர் முதலாவது கல்யாணம் முடிச்சு வாராரு, இப்ப நல்ல ஆடை உடுத்திருப்பாரு, சந்தோஷமாக இருப்பாரு, ஒரு நல்ல காட்சியாக இருக்கும். இதனாலதான் மார்க்கம் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இடத்துல என்ன அப்துல் ரஹ்மான் என்னமோ பூசின மாதிரி இருக்குது என்று நபி அவங்க கேட்டுட்டு திருமணமாகிட்டு நாங்களா இருந்தா என்ன எனக்கு சொல்லலையே என்று அடுத்த வார்த்தை இருக்கும். ஆனா அப்துல் ரஹ்மானுக்கு நபி அவங்க சொன்னது பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானா. இதுதான் வணக்கம் என்றது. எங்கட வழக்கத்தை வணக்கமாக மாற்றுவது என்பது இதுதான் ஆக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைய இந்த சபையில் இருக்கக்கூடிய நான் இதை சரியாக கிரகிச்சு நானும் அமல் செய்வேன், பிறருக்கும் எத்தி வைப்பேன். எங்களோட குடும்பத்திலையும் இதை நாங்க ஒரு பயான்ன்றதை பேசிட்டு போறதுக்கு இல்ல, ஒரு சிந்தனையை சுமக்கக்கூடியவர்களாக மாறணும். ஒரு ஒரு அடிப்படையை இந்த வாழ்க்கையில கொண்டு வரணும். அதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கட்டும். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அப்ப இந்த முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் என்னது? இப்ப நபி அவங்க சொல்றாங்க, இந்த பாருங்க, உங்களாலதான் இவருக்கு கந்திஷ்டி ஏற்பட்டிருக்குதுண்டா, உங்களோட ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து அந்த பாத்திரத்துல உங்களோட முகத்துல தண்ணீரை கழுவுங்க, உங்களோட கையில தண்ணீரை கழுவுங்க, உங்களுடைய உதுடைய உறுப்புகளை கழுவிட்டு அஃபத்துடைய அந்த தண்ணீரையும் கழுவுங்க, தண்ணீரால அந்த மறைவான பகுதியையும் கழுவி அந்த தண்ணீர் எடுத்து இவருக்கு தொளிங்க.
இது புதுமையாக இருக்கும், இது இப்படியும் ஒன்று இருக்குதா என்றது படும். ஆனா புத்திக்கு அப்பாற்பட்டதுதான் மார்க்கம் ஆரம்பமாகிறது. எங்க எங்கட எங்கட புத்தி போயிட்டு எண்ட் ஆகுதோ அங்கிருந்தான் மார்க்கம் ஆரம்பமாகுது, ஷரியத் ஆரம்பமாகுது. மனிதனுடைய புத்திக்கின்றதை கிரகிக்கக்கூடியது சில விஷயம் தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதுக்கு அப்பாலதான் அல்லாஹ் ஷரியத்தை வச்சிருக்கிறான். ஷரியத்தை எடுக்காத காரணத்தினாலதான் உலகத்துல இன்றைக்கு பயங்கரமான ஃபித்னா. இப்ப இது யார் இவனுக்கு விளக்கம் சொல்றது? இதுக்கு இந்த டிவைன் மெசேஜ் என்ற இந்த வஹி அல்லாஹ்வுடைய கலாம் தான் இதுக்கு விளக்கம் சொல்லும். அதன் மீது நம்பிக்கை இருக்கணும். ஆக இந்த தண்ணீர் எடுத்து இப்படி பாவிக்கிறதுக்குரிய ஒரு முறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. இது சஹீஹான ஹதீஸ்ல இது வந்திருக்குது. அப்ப இந்த முறையில ஒரு மனிதனுடைய கந்திஷ்டி நீங்குவதற்கு வழிவகுக்கும். முதலாவது போலியோ இன்ஜெக்ஷன் அடிக்கிறது போலதான் முதலாவது துவாவை ஓதிக்கொள்ளணும். அது என்னது? ஒவ்வொருவரும் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா. அல்லாஹ் கந்திஷ்டிலிருந்து, கண்களிலிருந்து, தீய முசீபத்துகளிலிருந்து, ஷைத்தான் ஊசலாட்டிலிருந்து அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடிக்கொள்வது இது ஆக சிறந்தது. குழந்தைகள் யாருமே அவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஓத தெரியாது, அதுக்கு உஈதுக உஈதுகி என்று இந்த அடுத்த வார்த்தைகளை நாம் சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னா நிச்சயமாக இது எங்களுடைய கண்டிஷ்டிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். எத்தனையோ நோய்கள் அந்த ஜின் இந்த ஜின் அப்படி இப்படின்னு எல்லாம் அலட்டி கொண்டிருக்கிறதுக்கு பெரிய காரணம் முதலாவது கந்திஷ்டி தான் பெரிய காரணமாக இருக்கிறது. இது கண்ணு விஷத்தை போல சொன்னாங்க, மனிதனை கபருக்கும் ஒட்டகத்தை பாத்திரத்துக்குள்ளுக்கும் போய் சேரும் என்று ஹதீஸ்ல வந்திருக்குது. அதனால மேலான சகோதரர்களே, பெரியார்களே, வழக்கத்தை வழக்கமாக மாற்றுவதற்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த வார்த்தைகளையும் பாவிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க? குழந்தை மௌத்தாயினுன்னா நபியுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிந்தோடியது. ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ் நீங்களுமா அழுகிறீங்க? இன்னல் ஐன தத்மா வல் கல்ப யஹ்சன் வலா நகூலு இல்லா மா யர்தா ரப்புனா இன்னா பிஃபிராகிக யா இப்ராஹிம் லமஹ்சூனுன். கண்கள்ல கண்ணீர், உள்ளத்துல கவலை. ஆனா இப்ராஹிமே, இறைவனுக்கு விருப்பம் இல்லாத எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டோம். இப்ராஹிம், உன்னுடைய பிரிவு பெரிய கவலையாக இருக்குது மகனே என்ற இந்த வார்த்தை தான் சொல்ல முடியுமே தவிர, அதுக்காக தலையில் அடிக்கிறது, ஆடையை கிழிக்கிறது, கன்னத்தில் அறையிறது, கத்தி திரட்டுறது, பெண்கள் ஆண்களுக்கு கேட்கும் விதத்தில் நடந்து கொள்வது, இதெல்லாம் மார்க்கம் அல்ல. இது ஜாஹிலியத்துடைய பண்பு.